ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள், பல நெருக்கங்கள், பல கஷ்டங்கள், பல நஷ்டங்கள் வருகிற வேளையிலே மனுஷன் பயப்படுவது உண்டு. ஆனால் இந்த பயத்தை மாற்றுவதற்கு பலவிதமான வழிகளை மனிதன் தேடி அலைகிறான். ஆனால் வேதம் சொல்கிறது, ஏசாயா 12வது அதிகாரத்தில் 2வது வசனம், இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். இந்த வசனம் சொல்லப்பட்ட பின்னணியை பார்த்தோம் என்றால், ஆண்டவருடைய 1000 வருட அரசாட்சியில் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்படுகிற அந்த ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கு நமக்கு கர்த்தர் பேசுகிற காரியம் பாருங்க, இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமும் மானவர். அப்போ பாருங்க, ஒரு பயப்படுத்துகிற காரியத்தில், ஒரு நெருக்கமான காரியத்தில் கர்த்தர் மேலே வைக்கிற நம்பிக்கை. இந்த செய்திக்கு தலைப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். நீங்க 1வது வசனத்தில் பார்க்கும்போது, அக்காலத்தில் நீ சொல்வது, கர்த்தாவே நான் உம்மை துதிப்பேன், நீர் என்மேல் கோபமாயிருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை கோபப்படுத்தும்படியான சில காரியங்களை செய்யும் போது ஆண்டவரை துக்கப்படுத்துகிற காரியங்களை செய்கிற வேளையில ஆண்டவர் சில சிக்ஷைகளை அனுமதிக்கிறார். அப்போ அந்த சிக்ஷைகளை அனுமதிக்கிற காலத்தில் சில நஷ்டங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிறோம், சில கஷ்டங்களை நாம் சந்திக்கிறோம், சில நெருக்கடிகளை நாம் சந்திக்கிறோம். அப்போ கர்த்தர் அதை அனுமதிக்கிறார். அந்த நெருக்கமான சூழ்நிலையிலும் அந்த கஷ்டமான சூழ்நிலையிலையும் தேவன்தான் எனக்கு ரட்சிப்பு, இந்த சூழ்நிலை இருந்து என் கர்த்தர் தான் எனக்கு விடுதலை தருவார் என்று ஒரு மனிதன் நம்பி வாழ வேண்டும். அதைத்தான் அந்த வேத வசனம் சொல்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, இது தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருந்து மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு விடுதலை கிடைக்கிறது. அப்போ நம்ம அவர் மேல நம்பிக்கையாக இருக்க வேண்டும், அவரே சார்ந்து வாழ வேண்டும். அப்போ அவரை நம்பி வாழும்போது, அவரை சார்ந்து வாழும்போது, அவர் மேலேயே நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் நிச்சயம் நமக்கு ஒரு விடுதலையை தருகிறார். ஏனென்றால் இந்த இயேசுவாலே நாம் அவரை விசுவாசிக்கும் போது, நாம் அவரை நம்பி அவர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது நமக்கு ஒரு பாவ மீட்பு கிடைக்கிறது. நம்ம வாழ்க்கையிலே அக்கிரமத்திலிருந்து ஒரு மீட்பு கிடைக்கிறது. நமக்கு ஒரு பரிசுத்த வாழ்வுக்கான வழி கிடைக்கிறது. நாமும் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டு விடுகிறோம் பாருங்க. அப்போ ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், ஆண்டவரை நம்புறதுனால தான் அந்த மனுஷன் ரட்சிக்கப்படுறான். கர்த்தர் மேல வைக்கிற விசுவாசத்தினுடைய அடிப்படையில் தான் அவன் ரட்சிக்கப்படுகிறான். அப்போ அப்படி கர்த்தரை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு வாழ்கிற மனிதனை கர்த்தர் அவன் வாழ்க்கையில வருகிற அந்த சூழ்நிலையில, அவனை பயப்படுத்துகிற அந்த சூழ்நிலையிலிருந்து அவர் நிச்சயமாக அவர் விடுதலை தருவார். அவன் பாருங்க, அவர் விடுவிக்கிற தேவனாகவே இருக்கிறார். பாருங்க, அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். பாருங்க, அந்த வசனம் சொல்லுது பாருங்க, அந்த 12:2, கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். அப்போ நம்ம பிரச்சனை வரும்போது, சூழ்நிலை வரும்போது நம்ம பலவீனப்பட்டு போறோம் பாருங்க.
நாம சோர்ந்து போகிறோம் பாருங்க. சில சூழ்நிலைகள் நிமித்தம் நம்முடைய சரீரம் அப்படியே பலவீனப்பட்டு போகிறது. மனதளவில் பலவீனப்படும் போது, சூழ்நிலையை பார்த்து மனதளவில் நாம் பயப்படும் போது, நாம் பலத்தை இழந்தவர்களாக, பலவீனப்பட்டவர்களாக மாறிவிடுகிறோம். ஆனால் பாருங்க, இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தராகிய யெகோவா என் பெலன், என் கீதமுமானவர், அவரே என் ரட்சிப்புமானவர். அவரால் தான் நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாற வேண்டும் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் அது நம்முடைய வாழ்க்கையில் அந்த மீட்பு, அந்த விடுதலை நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கும். அந்த மூன்றாவது வசனத்திலே பார்க்கும்போது, நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளில் இருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். பொதுவாக நம்ம இந்த ஊற்றுகளை பார்க்கிறோம் பாருங்க. இந்த ஊற்றுகளை பார்க்கும்போது அங்கே அந்த தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும், நிற்காம அப்படி வந்து கொண்டே இருக்கும் பாருங்க. அதே போல ஒரு மனிதன் கர்த்தரை நம்புகிறான். ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா அவரிடம் இருந்து நமக்கு விடுதலை தருகிறவராகவே இருக்கிறார். ரட்சிப்பின் ஊற்று, அவர்தான் நம்மை ரட்சிக்க வைக்கிறவர். இந்த வசனத்துடைய அடிப்படையிலே நாம் பார்க்கும்போது சங்கீதம் 36வது அதிகாரத்தில் 9வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். அதாவது ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஒரு ஜீவ ஊற்று அவரிடத்துல தான் இருக்கிறது. அதே வேளையில பாருங்க, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். நம்முடைய இருளான வாழ்க்கைக்கு அவர் ஒளியை தருகிறவராக இருக்கிறார். இந்த இடத்திலே இந்த வசனத்தை பார்க்கும்போது ஒரு மனிதனுக்கு கர்த்தர் கொடுக்கிற நித்திய ஜீவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதே கருத்தை தான் யோவான் 4வது அதிகாரத்திலே அங்கே 10வது வசனத்தில், அதே வேளையில் 14வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவன் அவன் நித்திய ஜீவ காலமாக உயிரோடு இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அப்போ நித்திய ஜீவ காலமாக ஒரு மனிதனை நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, அந்த ரட்சிப்பை கொடுக்கிற கர்த்தரால இந்த பூமியிலே வாழ்கிற காலத்திலும் அந்த மனிதனை பயப்படுத்துகிற காரியத்தில் இருந்து, அந்த மனிதனை ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த நெருக்கமான நிலையில இருந்து கர்த்தர் ரட்சிக்கிறவராக, அதாவது விடுவிக்கிறவராகவே இருக்கிறார். அவர் விடுதலையின் நாயகன் பாரு.
அவர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் நாம் அவர் மேல நம்பிக்கையாக இருக்கும்போது அவர்தான் நமக்கு விடுதலை. அவரால் மட்டும்தான் நமக்கு விடுதலை. அவரை நம்பும் போது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில விடுதலை. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கையில பயப்படுகிற சூழ்நிலைகள் வருவதுண்டு. அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும், அது எப்பேற்பட்ட வழியில வந்தாலும், எந்த நிலையில இருந்து வந்தாலும், நாம் அதிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்றால், நாம் அந்த பயத்திலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்னா கர்த்தரையே நம்பி இருக்கணும். கர்த்தரையே சார்ந்து வாழணும். பாருங்க, இந்த 2 தீமோத்தேயுல அங்க 1வது அதிகாரம் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. 2 தீமோத்தேயுல 1வது அதிகாரம் அதுல 7வது வசனம் சொல்கிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதனுக்குள் பரிசுத்தாவியானவர் கொடுக்கப்படுகிறார். அப்போ வாழ்க்கையில மனுஷ ரீதியாக ஒரு மனுஷன் பயப்படும் போது, சூழ்நிலைகளை பார்த்து நாம மனுஷ ரீதியாய் பயப்படும் போது பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நமக்கு ஆண்டவர் பயமுள்ள ஆவியை தரல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போ பிரச்சனை வரும்போது, பயப்படுகிற காரியம் வரும்போது, நமக்குள்ள ரட்சிக்கப்பட்டவருக்குள்ள இருக்கிற ஆவியானவர் அவனை பலப்படுத்துகிறார். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவி. அந்த ஆவியானவர் கிறிஸ்துவுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் உன்னை நேசிக்கிறாரு, நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் உனக்கு கர்த்தர் ரட்சிப்பை தந்திருக்கிறாரு. அதே வேளையில் ஒரு தெளிவு, தெளிந்த ஆவி, தெளிந்த புத்தியை தருகிறார். ஏன்னா இந்த கர்த்தரால எல்லாம் ஆகும். இந்த பிரச்சனைக்கு முடிவை கொண்டு வருகிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்த்தர் தான். அந்த தெளிவையும் ஆவியானவரே நம்மோடு கூட இருந்து பேசி தருகிறார் பாருங்க. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, பயப்படுத்துகிற சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வரும், ஒருவேளை வந்திருக்கலாம். ஆனால் அந்த காலங்களில் எல்லாம் இன்றைக்கு நீங்கள் பயப்பட்டு கூட இருக்கலாம். ஆனால் அந்த காலங்களில் எல்லாம் நாம் பயப்படாமல் கர்த்தரையே நம்ப வேண்டும் பாருங்க. இந்த கர்த்தரையே நம்பி நாம் வாழும்போது கர்த்தர் நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டார்.
அப்படி நம்ம கர்த்தரை நம்பி வாழ்கிற மனிதனுக்கு அவர் நித்திய மகிழ்ச்சியை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவனுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறார். அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு சமானத்தை கொடுக்கிறார். ஏனென்று பார்த்தீங்கன்னா, அதே ஏசாயா 16வது அதிகாரத்தில் 6வது வசனம் சொல்கிறது பாருங்க. சியோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராக இருக்கிறார். இது இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த வசனம்தான், 1000 வருட அரசாட்சியை குறித்து. ஆனால் அதே வேளையில் கர்த்தர் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு பேசுகிற காரியம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராக இருக்கிறார். நம்ம நடுவில் அவர் பெரியவராக இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் இருக்கிறார், நம்ம குடும்பத்தில் இருக்கிறார், நம்ம இல்லத்தில் இருக்கிறார், நம்ம இதயத்தில் இருக்கிறார். அவர் பெரியவராக இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லை, அவரே பார்த்து கொள்வார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கன்பானவர்களே, எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயப்படுகிறீர்களோ, எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கலக்கம் அடைகிறீர்களோ, நீங்கள் கர்த்தரை நம்புங்க. நீங்கள் கர்த்தர் மேல நம்பிக்கையாயிருங்க. அவர் உங்களுக்கு ரட்சிப்பை தருவது மட்டுமல்ல, அதே வேளையில் உங்கள் வாழ்க்கையில் பயப்படுத்துகிற எந்த காரியம் வந்தாலும் அதிலிருந்து அவர் விடுவிக்கிறவராக இருக்கிறார். அதில் அந்த காரியத்திலிருந்து விடுவித்து நம்மை மகிழ்விக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இயேசு மேல நம்பிக்கையாய் இருப்போம். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாக வாழுவோம். இயேசுவுக்காகவே வாழுவோம். இயேசுடைய வருகையை எதிர்பார்த்து வாழுவோம். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை தேற்றுவாராக. ஆமென். God bless you.